ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளுக்கு நமஸ்காரம். பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று முக்கியமாக திருப்பாவையில் முக்கியமான பாசுரமாக கருதப்படும் மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த இந்த பாசுரத்தை பற்றி நாம் இப்போது அனுபவிக்கவில்லோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சென்னலோடு கயலுகொல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். இதில் ஓங்கி உலகளந்த, அதாவது ஓங்கி உலகளந்த பெருமான் திருவிக்கிரமனை பற்றிய பேரை பாடினாலே நம்மளுக்கு அவ்வளவு சந்தோஷமும் அவ்வளவு பாக்கியமும் என்பதை பற்றி குறிப்பிடுகிறார். அதாவது அனைத்து உலகங்களையும் தன் திருவடிகளால் அளந்த திருவிக்கிரமனை பாடி நீராடுவதால் நாம் வாழும் உலகங்கள் அனைத்துக்கும் மாதம் 3 முறை மழை பெய்து அதனால் செந்நெல் கதிர்கள் பகவானை போலவே மிக உயரமாக வளர வேண்டும் என்று குறிப்பிடுகிறாள். அந்த உயரமாக வளரக்கூடிய செந்நெல் கதிர்களில் உள்ள தேனை உறிஞ்சுவதற்கு வண்டுகள் வரும். அதனூடே கதிர்களின் நடுவே கயல் மீன்களும் துள்ளி குதித்து விளையாடும். இதனுடைய உட்பொருள் என்னவென்றால், அத்தகைய உத்தமனுடைய பெயரை பற்றி நாம் பாடும்போது அந்த ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமன் போல செந்நெல் கதிர்கள் உயர்ந்து அதனுடைய தேனை உறிஞ்சும் வண்டுகள் வளர அந்த நெற்கதிர்களுக்கிடையே மீன்கள் துள்ளி விளையாட நாடு அவ்வளவு சுபிட்சமாகவும் செல்வ வளத்தோடும் மாதம் மும்மாரி மழை பெய்யும் என்பதை பற்றி உட்கருத்தாக விளக்குகின்றாள். அது மட்டுமல்லாமல் 3 முறை மாதம் 3 முறை மழை பெய்ய வேண்டும் என்பது குறிப்பிடுகின்றார். அதாவது அதிகமாக மழை பெய்து அழித்து விடாமல் வறட்சியும் ஏற்படாமல் மாதம் 3 முறை 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை பெய்து அதன் மூலம் நாடு செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும். உலகனுடைய நன்மைக்காக நாம் இப்பாசுரங்களை சேவித்து நாம் உலக நன்மைக்காக வேண்டுவோம் என்பதை மேலோட்டமாக குறிப்பிட்டாலும் கண்ணனே தன் கணவனாக அடைய வேண்டும் என்பதை கன்னி பெண்களுக்கு உணர்த்துவதாக, கண்ணனை விட சிறந்த செல்வம் வேறொன்றும் இல்லை, அக்கண்ணனையே தன் கணவனாக அடைய வேண்டும் என்று ஆண்டாள் மனதில் நினைத்து கொண்டு உட்கருத்தாக இப்பாசுரத்தின் மூலம் தெளிவுபடுத்துகிறார். அனைவருக்கும் நமஸ்காரம்.